35 லட்சம் தான் சொல்றாங்க. 4 சென்ட்ல பெரிய ஓட்டு வீடு. இதை பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா முன்னாடி இருக்கக்கூடிய அரை சென்ட் இடம் இலவசம். என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் வந்து பொள்ளாச்சி போற வழியில ஒத்தக்கால்மண்டபம் அப்படிங்கிற கிராமம் இருக்குங்க. அந்த ஒத்தக்கால் மண்டபத்துல இருந்து அரிசிபாளையம் போகக்கூடிய வழியில வந்தீங்கன்னா அரிசிபாளையத்திலேயே தான் 4 சென்ட்ல 1500 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு, 800 ஸ்கொயர் ஃபீட்ல ஓட்டு வீடும், 750 ஸ்கொயர் ஃபீட்ல சிமெண்ட் ஷீட் வீடு தாங்க இன்னைக்கு சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் ஆஸ்கிங் பிரைஸ் ஃபைனல் பிரைஸா 35 லட்சம் தான் கேட்கறாரு. டாக்குமெண்டேஷனோட கிளியரா இருக்கு. ஸோ நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஓட்டு வீடு தாங்க சேலுக்கு வந்திருக்கு. நீளம் வந்து பாத்தீங்கன்னா 60 அடியிலையும் அகலம் வந்து பாத்தீங்கன்னா 30 அடியிலையும் வந்துருதுங்க. சைட்டினுடைய வடக்குல ஜலமுலையில கேட்டும், கேட்டுக்குள்ள வந்தோம்னா வடக்கு பார்த்து வாசலும், ஜலமூலையில 12,000 லிட்டர் கெப்பாசிட்டியில பெரிய டேங்க்கும் வந்துருதுங்க. என்ட்ரானோனே 12க்கு 60ல மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஹாலுங்க. மேல சிமெண்ட் ஷீட்டோட உங்களுக்கு இருக்கு. அக்னி மூலையில 7க்கு 7ல கிச்சன் வந்துருதுங்க. 18க்கு ஃபர்ஸ்ட் பெட்ரூமும், 5க்கு 8ல ஒரு ஸ்டோர் ரூமும், அதே 5க்கு 8ல ஒரு ஸ்டடி ரூமும், 15க்கு 20 அப்படிங்கிற அளவுல செகண்ட் பெட்ரூமும், அவுட்டர்ல துணி காய போடுறதுக்கு ஒரு ஸ்பேஸும், இங்கே வந்து பாத்தீங்கன்னா லெட்டினும் உங்களுக்கு டாய்லெட் ஸ்பேஸும் வந்துருது.
20ல
செப்பரேட்டா இருக்கு. மேல வந்து பாத்தீங்கன்னா மரம் எல்லாமே தெளிவா இருக்குங்க. ஸோ ஒரு துளி கரையான் பிடிப்பு மாதிரி எதுவுமே கிடையாது. அட இன்னும் என்னங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க? இந்த மாதிரி வீடு சீக்கிரம் சேலர் உடனே ஸ்க்ரீன்ல தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதுன்னா டாக்குமெண்டேஷன்ல இருந்து லீகல் பாக்குறதுல இருந்து உங்களுக்கு லோன் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாங்க. நேர்ல சந்திப்போம். நன்றி மக்களே.